வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, expert ஒப்பீனியனின் அறிக்கையின் அடிப்படையில் நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முடியுமா? expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை நீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்கொள்ளலாமா? எந்த சூழ்நிலையில் expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை நீதிமன்றம் ஏற்றுக்கிடலாம், எந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்கிட்ட ரெண்டு வழக்கு இருக்குது. ஒரு வழக்கில் நான் வாதிக்கு வழக்கறிஞர், இன்னொரு வழக்கில் பிரதிவாதிக்கு வழக்கறிஞர். இந்த ரெண்டு வழக்கிலையுமே expert ஒப்பீனியனுக்கு போய் அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. expert ஒப்பீனியனுடைய அறிக்கையானது என்னுடைய கட்சிகளுக்கு விரோதமாக இருக்குது. அதாவது ஒரு வழக்கில் கண்ட கட்டுக்குத்தகை யாதாஸ்தில் கண்ட கையெழுத்து என் கட்சிக்காரோட கையெழுத்து இல்லை, கையெழுத்துக்களில் வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி அறிக்கை போட்டிருக்காரு. இன்னொரு வழக்கில் expert ஒப்பீனியனுடைய அறிக்கையின் அடிப்படையில் எனது கட்சிக்காரருக்கு குற்றவியல் நீதிமன்றத்தில் தண்டனையும் வழங்கியிருக்கிறாங்க. இப்போ நான் சிவில் வழக்கு போட்டிருக்கேன். expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை வந்து ஒரு உறுதியான ஆதாரமாக கருதக்கூடாது, அதன் அடிப்படையில் வந்து சொத்தின் உரிமையை வந்து டிசைட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது தொடர்பாக ஏதாவது வழக்கு தீர்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட தீர்ப்பு கிடைச்சிது. அதாவது expert ஒப்பீனியனுடைய அறிக்கையானது ஒரு conclusiveproof கிடையாது, ஒரு உறுதியான ஆதாரம் கிடையாது அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. expert ஒப்பீனியன் அறிக்கையின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்ட வழக்குகளும் இருக்குது. ஒவ்வொரு வழக்கினுடைய சங்கதிகளும் ஒவ்வொன்று போல் இருக்குது. இப்போ எனக்கு எப்படி தீர்ப்பு தேவைன்னா, expert ஒப்பீனியன் அறிக்கையை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் நான் ஜட்ஜ்மெண்ட்டு தேடிக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் தேடிக்கிட்டு இருக்கும்போது பல முன் தீர்ப்புகள் கிடைச்சிது. குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் Gopal Reddy versus State of Andhra Pradesh அப்படிங்கிற வழக்கில் expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை வந்து ஒரு உறுதியான ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி ரெண்டில் two thousand three one S C C page number twenty one Alamgir versus State of Delhi அப்படிங்கிற வழக்கிலையும் இதே போல் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுலையும் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு தீர்ப்பளிச்சிருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் V N Perumal versus K Ramamurthy and others அப்படிங்கிற வழக்கிலையும் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த நாலு தீர்ப்புகள்லையுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, expert ஒப்பீனியனுடைய அறிக்கை வந்து ஒரு உறுதியான ஆதாரம் கிடையாது. சர்க்கிம்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸை வச்சு தான் அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா அப்படின்னு நீதிமன்றம் வந்து தீர்மானிக்கணும். expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்காங்க. இது தொடர்பாக நமக்கு ரீசண்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழங்கப்பட்ட ஒரு முன் தீர்ப்பு கிடச்சிது. அந்த தீர்ப்பை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து நல்லுசாமி, பிரதிவாதி பேர் வந்து நடராஜ். இப்போ இந்த வாதியான நல்லுசாமி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி மூணில் என்கிட்ட புறநோட்டு எழுதி கொடுத்து ரூபாய் ரெண்டு லட்சம் கடன் வாங்கினார். அந்த ரெண்டு லட்சத்துக்கும் மாதம் ரூபாய் நூறுக்கு ரூபாய் ஒன்று ஒரு ரூபா வீதம் வட்டி செலுத்துவதாக ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் ஒப்புக்கொண்டபடி வட்டியும் செலுத்தலை, அசலும் தத்தலை. வட்டியும் அசலும் சேர்த்து எனக்கு பிரதிவாதி ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தேழு ரூபா தர வேண்டியிருக்கு. அதனால் அதை எனக்கு செலுத்த பிரதிவாதிக்கு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். அப்போ வாதி புறநோட்டு அடிப்படையில் கடனாக கொடுத்த தொகை ரூபாய் ரெண்டு லட்சத்தையும் அதற்குண்டான வட்டியையும் வசூலிக்க வழக்கு போடுறார். இப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு suit for recovery of money. இந்த வழக்கில் பிரதிவாதி அப்பீர் ஆகி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் தன்னோட ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வாதியை யாருனே தெரியாது, எந்த காலத்திலும் வாதிக்கிட்ட இருந்து நான் ரெண்டு லட்சம் ரூபா கடன் வாங்கலை, புறநோட்டில் கண்ட கையெழுத்து என்னுடைய கையெழுத்து கிடையாது, என்னுடைய கையெழுத்தை போலியாக புனைந்து வாதி பொய்யாக வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு, அதனால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அடுத்ததாக இந்த பிரதிவாதி இந்த புறநோட்டில் கண்ட கையெழுத்தையும் நான் என்கிட்ட ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் இருக்குது, அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டில் கண்ட என்னுடைய கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி expert ஒப்பீனியனுக்கு பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷன் அலோவ் ஆகி அந்த ப்ரொனோட்டும் இந்த பிரதிவாதிக்குரிய லீஸ் அக்ரிமெண்ட்டும் expert ஒப்பீனியனுக்கு போகுது. அவர் அதை வெரிஃபை பண்ணி அதனுடைய அறிக்கையை தாக்கல் பண்ணுறாரு. அறிக்கையில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, புறநோட்டில் கண்ட கையெழுத்துக்கும் இந்த பிரதிவாதியின் கையெழுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குன்னு சொல்லிடுறார். அதாவது பிரதிவாதிக்கு சாதகமாக அறிக்கை இருக்குது, வாதிக்கு எதிராக இருக்குது. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, ஒரு டாக்குமெண்ட் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. expert ஒப்பீனியனுடைய அறிக்கை வந்து நீதிமன்ற சான்றாவணமாக குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை ஒதுக்கிடுறாங்க. ஒதுக்கிட்டு வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிடுறாங்க.
அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதாவது கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறார். இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான என்ன வழக்கறிஞர் வழக்கறிஞர் வந்து என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, எங்களுக்கு வாதியை யாருன்னே தெரியாது, நாங்கள் வாதிக்கிட்ட இருந்து எந்த தொகையும் கடனாக பெறலை, வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ப்ரொனோட்டில் கண்ட கையெழுத்து எங்கள் கையெழுத்தே கிடையாது, அதனால் அதை நிரூபிப்பதற்காக நான் expert ஒப்பீனியனுக்கு மனு செஞ்சேன். என் மனுவை அலோவ் பண்ணிய விசாரணை நீதிமன்றம் expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை பெறுவதற்காக அனுப்புனாங்க. என்னுடைய ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆவணமான அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டில் கண்ட கையெழுத்தையும் இந்த ப்ரொனோட்டில் கண்ட கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து expert ஒப்பீனியன் அவருடைய அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அதில் தெளிவாக சொல்லியிருக்காரு, கையெழுத்தில் வேறுபாடு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். நிபு அந்த கையெழுத்து நிபுணரின் அறிக்கையை பெற்ற பிறகு நீதிமன்றம் தாமாகவே கையெழுத்தை ஒப்பிட்டு பார்த்திருப்பது வந்து இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு பிரிவு முப்பத்தி மூணுக்கு வந்து முரணானது. விசாரணை நீதிமன்றம் வாதி தரப்பில் விசாரிக்கப்பட்ட பிடபிள்யூ டூ வாதி இரண்டாவது சாட்சி, வாதி தரப்பு இரண்டாவது சாட்சியின் வாய்மொழி சாட்சியத்தை ஏற்று வாதிக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. கைய கையெழுத்து நிபுணரின் அறிக்கை வந்து தெளிவாக இருக்கும் பொழுது அதற்கு ஏற்ப தீர்ப்பு வழங்க வேண்டியது நீதிமன்றத்தினுடைய கடமைன்னு சொல்லி இந்த இடத்துல சுப்ரீம் கோர்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கிய தீர்ப்பை சுட்டி காட்டுறார். Jaspal Singh versus state of Punjab. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வாதி தரப்பு வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறார்னா, expert ஒப்பீனியனுடைய அறிக்கை வந்து ஒரு உறுதியான ஆதாரம் கிடையாது, அது ஒரு conclusiveproof கிடையாது. பிரதிவாதி ஒரு அன்ரிஜிஸ்டர் லீஸ் அக்ரிமெண்ட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு அதில் கண்ட அவருடைய கையெழுத்தையும் ப்ரொனோட்டில் கண்ட கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி மனு தாக்கல் செஞ்சு expert ஒப்பீனியனுக்கு அனுப்புனார். இந்த பிரதிவாதி நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்ச அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டானது பதிவு செய்யப்படலை. அந்த லீஸ் அக்ரிமெண்ட்டில் வேண்டுமென்றே இந்த பிரதிவாதி அவருடைய கையெழுத்தை மாற்றி போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இந்த பிரதிவாதி அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில் இந்த லீஸ் அக்ரிமெண்ட் பற்றி எதுவும் சொல்லலை. லீஸ் அக்ரிமெண்ட்டை முதல்ல நாங்கள் ஒப்புக்கொள்ளவே இல்லை. நாங்கள் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஆவணத்தோடி தான் ப்ரொனோட்டில் கண்ட கையெழுத்தை ஒப்பிட்டு பார்க்கணுமே தவிர நாங்கள் ஒப்புக்கொள்ளாத ஆவணத்தோடு கண்ட கையெழுத்தை வந்து இந்த ப்ரொனோட்டை வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது.
அதே நேரத்தில் கையெழுத்து நிபுணர் அறிவியல் சோதனைகள் தொடர்பான அறிக்கை எதையும் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. நான் புரோனோட்டை போலியாக புனைஞ்சிருக்கேன்னு சொல்லி பிரதிவாதி சொல்கிறாருல்ல, அப்போ அவர் போலீஸில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துருக்கணும். போலீஸில் கம்ப்ளைண்ட்டு எதுவும் கொடுக்கல. அதே நேரத்தில் எனக்கும் பிரதிவாதிக்கும் இடையே பகை இருக்குது அப்படின்னு பிரதிவாதி எதுவும் வாதாடலை. அதனால் பிரதிவாதியின் கையெழுத்தை போலியாக உருவாக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. புரோனோட்டை எழுதி கொடுத்தது அவர் தான், அதில் கண்ட கையெழுத்து அவருடைய கையெழுத்து தான், பணம் கடன் வாங்கினதும் உண்மை தான். expert ஒப்பீனியனோட அறிக்கை வந்து ஒரு உறுதியான ஆதாரம் கிடையாது. அதனால் நீதிமன்றம் வந்து கையெழுத்தை உப தானாகவே ஒப்பிட்டு பார்த்து எனக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அதில் மாற்றம் செய்வதற்கு எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் முக்கியமாக அந்த expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை மட்டுமே இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த கையெழுத்து நிபுணரின் அறிக்கையை நீதிமன்றம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, கையெழுத்து நிபுணர் உண்மையிலே தகுதியான கையெழுத்து நிபுணர் கிடையாது. கையெழுத்து துறையில் அவர் டிப்ளமோவோ அல்லது பட்டப்படிப்போ அல்லது சான்றளிக்கப்பட்ட படிப்போ அவர் படிக்கலை. அவருக்கு ரெண்டு வருடம்தான் எக்ஸ்பீரியன்ஸு இருந்திருக்கு. அதை அவரே அவருடைய குறுக்கு விசாரணையில் ஒப்புக்கொண்டு இருக்கிறாரு. எப்படி பார்த்தாலும் ஒரு கையெழுத்து நிபுணரின் அறிக்கையை வந்து ஒரு உறுதியான ஆதாரமாக வந்து கருத முடியாது. இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தி மூணின் கீழே சர்ச்சைக்குரிய ஆவணங்களில் கண்ட கையெழுத்தை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது. எனவே கையெழுத்து நிபுணரின் அறிக்கையை ஏற்காமல் விசாரணை நீதிமன்றமும் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் வழக்கின் சூழ்நிலையை பார்த்து இந்த வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருப்பது சரிதான். அதனால் இதில் தலையிடுவதற்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற செகண்ட் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஃபஸ்ட்டு விஷயம், ரெண்டு டாக்குமெண்ட் இருக்குது, வாதியோட டாக்குமெண்ட்டு, பிரதிவாதியோட டாக்குமெண்ட்டு. ரெண்டுலேயும் கண்ட கையெழுத்துக்கள் சர்ச்சைக்குள்ளானதாக இருக்குது. வாதியோ அல்லது பிரதிவாதியோ ஒரு ஆவணத்தில் கண்ட கையெழுத்து போலி கையெழுத்துன்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த ரெண்டு கையெழுத்தும் நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்க்கலாம். ரெண்டு ஆவணத்திலையும் கண்ட கையெழுத்து ஒன்று போல் இருக்கா அல்லது ஏதாவது வேரியேஷன்ஸ் இருக்கா அப்படின்னு நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்க்கலாம். அதற்கு அதிகாரம் வழங்குவது தான் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தி மூணு. அப்போ இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு எழுபத்தி மூணின் பிரகாரம் சர்ச்சைக்குரிய கையெழுத்துக்களை நீதிமன்றமே ஒப்பிட்டு பார்த்து ஒரு தீர்ப்பை வழங்கலாம். ஒருவேளை நீதிமன்றம் ஒப்பிட்டு பார்க்குறாங்க, அவங்களுக்கே ஒரு டவுட் வருது, நீதிமன்றத்துக்கே ஐயோ எந்த கையெழுத்துன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு டவுட் வந்தால் அந்த சூழ்நிலையில் ஒரு expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை நீதிமன்றம் பெறலாம்.
அடுத்ததாக expert ஒப்பீனியனுடைய அறிக்கை வந்து ஒரு உறுதியான ஆதாரம் கிடையாது. expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை மட்டும் வைத்து நீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பளிக்க கூடாது. அந்த வழக்கினுடைய சூழ்நிலை, தன்மை இதுகளை வச்சு தான் தீர்ப்பளிக்கணுமே தவிர expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை வைத்து மட்டுமே தீர்ப்பளிக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த வழக்கில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. மூணாவதாக இன்னொரு விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்த்தோம்னா, அந்த கையெழுத்து நிபுணருக்கு தகுதிகள் இருக்கணும். அவர் கையெழுத்து துறையில் பட்டப்படிப்பு படித்தவராக இருக்க வேண்டும், அல்லது முதுகலை பட்டப்படிப்பு படித்தவராக இருக்க வேண்டும். expert ஒப்பீனியனுக்காக த தமிழ்நாடு அரசு அறிவிக்கிற அந்த தேர்வில் வெற்றி பெறணும், முறையாக ட்ரைனிங் எடுக்கணும். அதன் பிறகு அகில இந்திய அளவில் ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க, அதுலேயும் பாஸ் ஆகணும். இவ்வளோ த அது இவ்வளோ தகுதிகள் இருந்தால் மட்டும்தான் அவருக்கு முதல்ல ஒரு அறிக்கையை கொடுப்பதற்கான அதிகாரமே இருக்குது. இது மூணு. நாலாவது இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, expert ஒப்பீனியன், அதாவது அந்த கையெழுத்து நிபுணர் வந்து அவருடைய அறிவியல் சோதனைகள் தொடர்பான ஆவணங்களை எதையும் தாக்கல் செய்யலை அப்படின்னு நீதிமன்றம் சொல்கிறாங்க. அப்போது அறிவியல் தொடர்பான ஆவணங்கள்லாம் என்ன, எப்படி ஒப்பிட்டு பார்த்தாரு? இப்படி ஒரு கையெழுத்து, இப்படி ஒரு கையெழுத்து, லென்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த லென்ஸினுடைய பவர் என்ன, அந்த சோதனைகள் செஞ்ச அந்த பேப்பர்ஸ் அதை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. expert ஒப்பீனியனுக்கு முதல்ல அறிக்கை தாக்கல் செய்வதற்கு முதல்ல தகுதியே இல்லை அப்படின்னு இந்த நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போது expert ஒப்பீனியனுக்கு டாக்குமெண்ட்ஸு போகுது, expert ஒப்பீனியன் அவருடைய அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணிடுறாரு. அந்த அறிக்கை நமக்கு விரோதமாக இருக்குது. அப்போது அதை நமக்கு சாதகமாக ஆக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, expert ஒப்பீனியனை விசாரிப்பதன் நீதிமன்றத்தில் வர வைத்து அவரை விசாரிப்பதன் மூலமாக நிச்சயமாக நம்மளால் கொஞ்சம் டஃப்பாக ஒரு ஆன்சரை வாங்கி நம்மளால் மோத முடியும். அப்போ முதல்ல நாம் expert ஒப்பீனியனுடைய அறிக்கையை முரண்படுத்தணும்னா அவரை எவ்வளோக்குள்ளே நாம் விசாரிக்கிறோமோ அவ்வளோக்குள்ளே நமக்கு வழக்கில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல அவர் கையெழுத்து நிபுணருக்கான அந்த தகுதி உடையவராக இருக்கிறாரா, உரிய படிப்பை படித்திருக்கிறாரா, உரிய எக்ஸ்பீரியன்ஸு அவருக்கு இருக்கா, அந்த அறிவியல் சோதனைகள் தொடர்பான ஆவணங்களை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரா, எப்படி கையெழுத்துக்களை வந்து ஒப்பிட்டு பார்த்தாரு, எந்த லென்ஸை பயன்படுத்தினார், அந்த லென்ஸினுடைய பவர் என்ன, இதற்கு முன்பாக அவர் இதுவரைக்கும் எத்தனை நீதிமன்றங்களை இதுபோல் அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு? உண்மையிலே அவர் தகுதி வாய்ந்த ஒரு அதிகாரி தானா? இப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கணும். இப்படி கேள்விகளை நாம் கேட்கணும்னா நாம் மனு தாக்கல் செய்யும் பொழுதே புத்திசாலித்தனமாக மனு தாக்கல் செய்ய வேண்டும். இப்போ ஒரு மனிதன் ஒரு அஞ்சு கையெழுத்தை ஒன்று போல் போட்டுருவாருனாலாம் போட முடியாது. இப்போ நான் இருக்கேன், என்னையால் ஒரு அஞ்சு கையெழுத்தை தொடர்ந்து ஒரே மாதிரி போட முடியும்னா போட முடியாது. அப்போ இயற்கையாகவே கையெழுத்துக்களில் வேறுபாடு இருக்கும். இப்போ நான் என்னுடைய வழக்கில் expert ஒப்பீனியனுக்கு பெட்டிஷன் போட்டது நான் தான். அந்த பெட்டிஷனில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, என்னுடைய ஆவணத்தில் நாலு கையெழுத்து இருக்குது. அதே மாதிரி எதிர்த்தரப்பில் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்குரை அதில் வாதியினுடைய கையெழுத்து ஒரு பதினஞ்சு கையெழுத்து இருக்குது. இன்ஜெக்ஷன் அப்டவுட்டில் ஒரு பதினஞ்சு கையெழுத்து இருக்குது. இன்னொரு ஐஏல போட்ட கவுண்டரில் ஒரு ஆறு கையெழுத்து இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு அஞ்சு பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு ப்ளஸ் ஆறு முப்பத்தாறு கையெழுத்து இருக்குது வாதியினுடைய கையெழுத்து. பிரதிவாதியினுடைய கையெழுத்து எத்தனை இருக்குது? நாலு இருக்குது. நான் எப்படி பெட்டிஷன் போட்டேன்னா, இந்த கட்டுக்குத்தகை யாதாஸ்தில் கண்ட ஒவ்வொரு கையெழுத்தையும் இந்த முப்பத்தாறு கையெழுத்துகளோடு ஒப்பிட்டு பார்க்கணும், ஒவ்வொரு கையெழுத்தோடும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி பெட்டிஷன் போட்டேன். அதாவது கட்டுக்குத்தகை யாதாஸ்தில் கண்ட முதல் கையெழுத்தை எடுக்கணும், வழக்குரையில் கண்ட எல்லா கையெழுத்தோடையும் ஒப்பிட்டு பார்க்கணும். அதன் பிறகு இன்ஜெக்ஷன் அப்டவுட்டில் கண்ட கையெழுத்துக்களோடு ஒப்பிட்டு பார்க்கணும். அதன் பிறகு கவுண்டரில் கண்ட கையெழுத்துக்களோடு ஒப்பிட்டு, அப்போ ஒரு கையெழுத்து எடுத்து முப்பத்தாறு கையெழுத்தோடு ஒப்பி ஒப்பிட்டு பார்க்கணும். அப்போ இங்கே நாலு கையெழுத்து, இப்போ நாலு இன்ட்டு முப்பத்தாறு கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கையெழுத்துக்களோடு ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி நான் பெட்டிஷன் போட்டேன். என்னுடைய பெட்டிஷன் வந்து அப்படியே அலோ ஆயிடுச்சு. நான் எப்படி வந்து பரிகாரம் கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செஞ்சேனோ அப்படியே ஆர்டர் ஆகிருக்கு. ஆனால் கையெழுத்து நிபுணர் வந்து நாலே வரியில் அறிக்கையை போட்டிருக்கார். என்ன போட்டிருக்கார் அப்படின்னா, வாதியினுடைய கையெழுத்துக்களில் இயற்கையாகவே மாறுபாடு இருக்குது. இந்த பிரதிவாதி கூறுகிற கட்டுக்குத்தகை ஆதாரத்தில் கண்ட கையெழுத்துக்களில் வார்த்தைகளில் வேரியேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டார். இப்போ நம்ம கேள்வி அப்போ எப்படி வைப்போம்? முதல்ல கையெழுத்து நிபுணர்கிட்ட முதல்ல கட்டுக்குத்தகை ஆதாரத்தில் கண்ட ஒவ்வொரு கையெழுத்தையும் இந்த முப்பத்தாறு கையெழுத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்களா? இந்த மொதல் கையெழுத்துக்கும் பிளைண்டில் கண்ட அந்த பதினஞ்சு கையெழுத்துக்கும் என்ன வித்தியாசம் உங்கள் உங்கள் பெட்டிஷனில் உங்கள் அறிக்கையில் இருக்கா? கட்டுக்குத்தகை ஆதாரத்தில் கண்ட ரெண்டாவது கையெழுத்துக்கும் அந்த முப்பத்தாறு கையெழுத்துக்கும் என்ன வேரியேஷன்ஸ் இருக்கா?
அது உங்கள் அறிக்கையில் இருக்கா? இப்படி மாதிரி நிறைய கேள்விகளை நாம் கேட்கலாம். என்னுடைய வழக்குக்கு இப்போ நான் சொன்ன தீர்ப்பு பயன்படும். அதுபோக நான் ஏற்கனவே சொன்ன ஒரு நாலு தீர்ப்பும் பயன்படும். இந்த தீர்ப்பு இப்போ நான் சொல்கிற அந்த தீர்ப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இந்த தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரே விஷயம் என்ன, expert ஒப்பீனியனுடைய அறிக்கை வந்து ஒரு உறுதியான ஆதாரம் கிடையாது, ஒரு conclusiveproof கிடையாது. வழக்கினுடைய தன்மை சூழ்நிலைகளை வச்சு தான் நிபுணர் அறிக்கையை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமான்னு நீதிமன்றம் முடிவு செய்யணும். நீ expert ஒப்பீனியன் அறிக்கையை வைத்து மட்டுமே நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கில் தீர்ப்பளிக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் அந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கணும். தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.